அல்லா உங்களோட தவறுகளை உங்களோட ரப்ப தவிர வேற யார்கிட்டயும் சொல்லாதீங்க சொந்த மனைவி கூட சொல்லாதீங்க நீங்க கல்யாணம் முடிச்சிருக்கீங்க மனைவி நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நாங்க அப்படித்தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம் மனைவி மாடத்துல கூட உங்களோட பாவங்களை நீங்க சொல்லாதீங்க அன்புக்குரிய சகோதரிகளே உங்க ரப்ப சொல்லுங்க மனைவி கூட சில பொழுது முன்னப்பின் ஆகி தலாக் செய்யப்பட்டு வேற ஒரு அந்நிய பெண்ணாக மாற வாய்ப்பு கூட இருக்குது அது அல்லாஹ் அப்படி ஒரு உறவை ஒரு பலமான உறவாக அது வைத்திருந்தாலும் பொதுவான வளமுறை வளமையில அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது ஆனா அன்புக்குரிய சகோதரிகளே ஒரு அடிப்படையை புரிஞ்சு கொழுங்க உங்களோட பாவங்களை நீங்க யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது வாப்பாட்ட சொல்றது உம்மாட்ட சொல்றது தம்பி சொல்றது அவர் ரொம்ப நெருங்கிய நெருங்கிய எப்படி இந்த தான் நெருங்கிய ஃப்ரெண்டு அன்பு நண்பர் எல்லாம் ஆனால் ஒரு முமினை பொறுத்தவரையில் கபருக்குள்ள வைக்கப்பட்டா அவன் அல்லாவுக்கு பதில் சொல்ல எண்ணம் அவனுக்கு இருக்கும் நீங்க நாலு பேருக்கு உங்களை தவற சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் மறைச்ச நீங்க வெளிப்படுத்திட்டீங்க என்ன முதல்ல எல்லாம் மன்னிக்கப்படுவாங்க பாவங்களை பகிரங்கப்படுத்துறவங்கள தவிர பாவங்களை பகிரங்கப்படுத்தார் அல்லா மறைச்சதை இவர் பகிரங்கப்படுத்தார் பத்து பேருக்கு அது தெரியுது இருபது பேருக்கு தெரியுது பாவம் செஞ்சிட்டீங்களா யாழ்லா நான் பாவம் செஞ்சுட்டேன் யாழ்லா என்ன மன்னிச்சிரு யாழ்லா எனக்கு என்னைக்கு தௌபாவை தந்திரி யாழ்லா வேறான வழியை காட்டி யாழ்லா உன் நம்பிக்கை வச்சிருக்கிறேன் யாழ்லா என்று நீங்க கெஞ்சி கெஞ்சி கதறி கேளுங்க பாவம் அப்படியே கொண்டோம்னா குறையும்